இலங்கையில் இருக்கிற சில அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த சலுகைகளை விட்டு போறதுக்கு மனசே கிடையாது. இந்த சலுகைகள் எல்லாம் இனி தரமாட்டோம், வீட்டை திருப்பி தாங்க, வாகனத்தை திருப்பி தாங்கன்னு சொல்லி அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அந்த அறிவிப்பையும் மீறி இல்லை நாங்கள் தொடர்ச்சியாக அதை வச்சிருப்போம் என்ற மாதிரியான மனநிலையில தான் இன்றைக்கும் சில முன்னாள் ஜனாதிபதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உலகத்தில் மற்ற நாடுகள் எடுத்து பார்க்குற நேரத்தில் எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. ஆனால் இலங்கையில் மட்டும் இது நடக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்ற கேள்வி வந்து நீண்ட காலமாக பலராலையும் முன்வைக்கப்பட்டு வருது. அதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதுக்கு பிறகு அரசியல்வாதிகளினுடைய சலுகைகளை குறைக்கிறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இப்ப அமைச்சர்களா இருக்கிற நபர்களா இருக்க முடியும். இப்ப ஜனாதிபதி பிரதமருக்கான சில சலுகைகள் குறைக்கப்பட்டிருந்தது. முன்ன இருந்த ஆட்சியாளர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பிரதமர், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்த சலுகைகள் குறைக்கப்படும் சொல்லியும் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த தீர்மானத்தை வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலையில தான் இன்றைக்கு வரைக்கும் முன்னாள் ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கான சில உதாரணங்கள் தொடர்ச்சியை இன்றைக்கு வரைக்கும் பதிவாகி கொண்டிருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதியினுடைய செயலாளரால முன்னாள் ஜனாதிபதிகள் 5 பேருக்கு, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்கன்னு சொல்லி 5 பேருக்கும் ஒரு கடிதம் எழுத்து மூலமா அறிவிக்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு 3 வாகனங்கள் தரப்பட்டிருக்கு. இந்த 3 வாகனங்களையும் இதுக்கு மேலேயும் நீங்க பயன்படுத்த முடியாது. அந்த கொடுக்கப்பட்டிருந்த மேலதிகமான ஒரு வாகனத்தை திருப்பி அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரி 19ஆம் திகதி கடிதம் அனுப்பப்படுது. 23ஆம் திகதிக்கு முதல்ல அது ஒப்படைக்கப்படணும் சொல்லி சொல்லப்பட்டதுக்கு பிறகு 3 வாகனங்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு வாகனம் மட்டும் திருப்பி கேட்கப்பட்டிருந்தது. சில ஜனாதிபதிகள் 4 பேர் வந்து தங்களுடைய வாகனத்தை வந்து திருப்பி ஒப்படைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சம்பந்தமான எந்த ஒரு தகவலும் கிடையாது. அவங்க இதுவரைக்கும் அறிவிக்கலை என்று சொல்லி சொல்லப்படுது. அதுக்கான காரணம் பற்றின எந்த ஒரு தெளிவுபடுத்தலும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் தரப்பிலிருந்து இதுவரைக்கும் வெளியிடப்படவும் இல்லை. இந்த மாதிரி கொடுக்கப்பட்ட சலுகைகளை திருப்பி தாங்கன்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருந்தாலும் கூட சில ஜனாதிபதிகளை, முன்னாள் ஜனாதிபதிகளை துரத்த வேண்டிய ஒரு நிலைமையில தான் அரசாங்கம் இல்லாட்டி அதிகாரிகள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. சரியா பார்க்க போனா தங்களுடைய பதவி காலம் முடிஞ்சதுக்கு பிறகு நான் இனிமேல் ஜனாதிபதியோ பிரதமரோ அமைச்சரோ கிடையாது, எனக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள், இதுவரைக்கும் நான் பயன்படுத்தின வாகனங்கள், என்னுடைய வீடுகளை எல்லாம் பதவி காலத்துக்காகத்தான் எனக்கு அது தரப்பட்டது. நான் இப்ப பதவியிலிருந்து ஓய்வு பெற்று என்னுடைய ஓய்வு காலத்தை குடும்பத்தோட கழிக்க போறேன்னு சொல்லி அந்த பதவிகளை வகிச்ச நபர்களே தாங்களா முன்வந்து அதை அரசாங்கத்திட்ட இல்லாட்டி அதிகாரிகள்கிட்ட ஒப்படைக்கிறது தான் ஒரு சரியான தீர்மானமா இருக்கும். ஆனா இன்றைக்கு வரைக்கும் சில முன்னாள் ஜனாதிபதிகளையும் முன்னாள் அமைச்சர்களையும் துரத்தி பிடிக்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் இப்ப இருக்கிற அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய விஜயராம வீடும் கடந்த சில நாட்கள்ல வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு மாதத்துக்கு முதல்ல அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. விஜயராம இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நாங்கள் வெளியேற்ற போறோம்னு சொல்லி. அதுக்கு பிறகு நடந்த ஊடக சந்திப்புகள்ல, குறிப்பா அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்புகள்லையும் அமைச்சரை நோக்கி எழுப்பப்பட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, இதெல்லாம் அரசியலுக்காக விடுக்கப்படுற எச்சரிக்கைகள் மாதிரி இருக்கு. இந்த தீர்மானங்களை வந்து இந்த அரசாங்கத்தாலையும் நடைமுறைப்படுத்த முடியாம இருக்கு. ஏன் செய்ய முடியாத விஷயங்களை எல்லாம் அறிவிக்கிறாங்க என்ற மாதிரி அரசாங்கத்தின் மேல பழி போடப்பட்டிருந்தது. அரசாங்கத்தால் அதை செய்ய முடியுமா இல்லையா என்றது ரெண்டாவது கேள்வி. ஆனா இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த மாதிரியான ஒரு வீடு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நாங்க திருப்பி கேட்கிறோம்னு சொல்லி அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகும் கூட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அந்த வீட்டில இருந்து போக முடியாது என்ற மனநிலையில் இருக்கிறாருன்னு சொன்னா, எங்களுடைய முன்னாள் ஆட்சியாளர்களினுடைய மனநிலை எப்படி இருக்கு என்றதுக்கான ஒரு நல்ல உதாரணமா அந்த சம்பவத்தை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு நிலைமையை பார்க்க முடியாது. அதுக்கு மிக முக்கியமான பல காரணங்கள் இருக்கு. தங்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சதுக்கு பிறகு ஆக்டிவ் பொலிட்டிக்ஸுக்கு வந்து செயற்பாட்டு அரசியலுக்கு வந்து சில நாடுகளை, மேற்குலக நாடுகளை, குறிப்பா வளர்ச்சி அடைஞ்ச நாடுகளை பொறுத்த வரைக்கும் பதவிகளை வகிச்ச நபர்கள் முன்னாள் பிரதமராக இருக்க முடியும், இல்லாட்டி முன்னாள் ஜனாதிபதியா இருக்க முடியும். சில நேரங்களில் ஆலோசகர் என்ற பதவியை வகிப்பாங்க. அதையும் தாண்டி ஆக்டிவ் பொலிட்டிக்ஸுக்கு வந்து செயற்பாட்டு அரசியலுக்கு வந்து பல நபர்களும் போறது கிடையாது. தங்களுடைய குடும்பம், தனிப்பட்ட வாழ்க்கை என்ற அடிப்படையில் தான் அவங்களுடைய வாழ்நாள் வந்து நகர்ந்து கொண்டிருக்கும். சில முன்னாள் ஜனாதிபதிகள் சில நாடுகளை பொறுத்த வரைக்கும் தொண்டு நிறுவனங்கள்ல சேரிட்டி செயற்பாடுகள்ல தான் ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. இதையும் தாண்டி இலங்கையை பொறுத்த வரைக்கும் கட்சி சார்பான பாதுகாக்கிற ஒரு மனநிலை இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கு. இப்ப மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் அந்த நபர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டதுக்கு இல்லாட்டி பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அவரை கடைசி வரைக்கும் கட்சி பாதுகாக்காது. அவருடைய குற்றச்சாட்டுகள் இருக்க முடியும், அவர் மேல நடத்தப்படுற விசாரணைகள் இருக்க முடியும். இதுக்கெல்லாம் கட்சி சார்பான நபர்கள், கட்சியினுடைய பேச்சாளர்கள் வெளியில வந்து கருத்துக்களை சொல்றதோ இல்லாட்டி கட்சி வந்து அவரை பாதுகாக்கிறதுக்கு முன்வர்றதையோ சில நாடுகளை நாங்க பார்க்கவே முடியாது. ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னாள் ஜனாதிபதி சம்பந்தமா ஏதாவது ஒரு செய்தி வெளிவந்ததும் அவருடைய கட்சி உடனடியாகவே அவரை பாதுகாக்கிறதுக்கு முன்வரும். பல இடங்கள்ல கருத்துக்கள் சொல்லப்படும், ஊடகவியலாளர்கள் சந்திப்புகள் ஏற்பாடு செய்யப்படும், சில இடங்கள்ல போராட்டங்கள் நடத்தப்படுற அளவுக்கு இலங்கையினுடைய அரசியல் நிலைமை இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கு. ஏன் மற்ற நாடுகளை மாதிரி எங்களுடைய நாட்டில் இருக்கிற முன்னாள் ஆட்சியாளர்களால சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியாது என்ற கேள்விதான் இருக்கு. தொண்டு நிறுவனங்களை வந்து செயற்படுத்துற மாதிரியான செயற்பாடுகள்ல எங்களுடைய அரசியல்வாதிகளால ஈடுபடவும் முடியாது. இதுக்கு பின்னால் இருக்கிற காரணத்தை தேடி பார்க்கிற நேரத்தில் இலங்கையில் இருக்கிற முன்னாள் ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கி இருக்கிற நபர்கள். இப்ப வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் சம்பந்தமா விசாரணை நடத்தப்படும் சொன்னா அதுல அழுத்தம் பிரயோகிக்கப்படுறது சொல்லி நாங்க பெரும்பாலும் கேள்விப்பட மாட்டோம். ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய அரசியல் பின்புலத்தை வச்சுக்கொண்டு இப்பவும் கூட சில செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடிய அதே நிலைமையில தான் முன்னாள் ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இலங்கையில் இருக்கிற சில முன்னாள் ஜனாதிபதிகள் மேல முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க குற்றவாளிகளா நிரபராதிகளா என்றது இரண்டாம் பட்சம். ஆனா விசாரணை நடத்தப்படுறதுக்கான ஒரு நீதியான வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்களான்னு கேட்டா கடைசி வரைக்கும் கிடையாது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில் ஜனாதிபதியா பதவியேற்ற கோட்டாபய ராஜபக்ச விசாரணை அதிகாரிகளை இடமாற்றம் செய்தார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணையை மழுங்கடிச்சார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. முன்னாள் பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க மேல ஊழல் மோசடி குற்றச்சாட்டு இல்லாட்டி பொன் ஸ்கேம் சம்பந்தமா குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த விசாரணைக்கு இடம் கொடுக்காம தனிப்பட்ட ரீதியில தனக்கு தெரிஞ்சவர்களை வச்சுக்கொண்டு ஒரு ஆணைக்குழுவை நியமிச்சார். தனக்கு ஏற்ற விதத்தில் அந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கைகள் வெளியிடப்பட்டதுன்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு வரைக்கும் ரணில் விக்ரமசிங்க மேல சுமத்தப்பட்டு கொண்டிருக்கு. மற்ற ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளும் இதே மாதிரியானது. இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படுதா இல்லையான்றது இரண்டாம் பட்சம். ஆனா இலங்கையில் இருக்கிற முன்னாள் ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் அந்த விசாரணைகளுக்கு அவங்க இடம் கொடுக்காம இருக்கிறாங்கன்றதுதான் இந்த நிலைமை இன்றைக்கு வரைக்கும் தீவிரமா தொடர்ந்து கொண்டிருக்கிறதுக்கான இன்னும் ஒரு காரணம். இலங்கையில எந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதியோ முன்னாள் பிரதமரோ தண்டிக்கப்பட்டார் என்ற வரலாறு கிடையாது. என்னன்னு சொன்னா இலங்கையினுடைய அரசியலமைப்பு சில வருஷங்களுக்கு முதல்ல வரைக்கும் அப்படி இருந்தது. ஜனாதிபதி என்ற அடிப்படையில் எடுத்த தீர்மானத்தை யாருமே கேள்வி கேட்க முடியாது என்ற ஒரு காலகட்டம் இருந்தது. அதுக்கு பிறகு அது சட்டம் மாற்றப்பட்டிருந்தாலும் கூட சில வருஷங்கள் வரைக்கும் அதே மாதிரியான ஒரு நிலைமை இருந்தது. ஆனா மற்ற நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல வந்து சில நாடுகள்ல முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் பிரதமர்கள் சிறை தண்டனையை அனுபவிச்ச வரலாறு பல இடங்கள்ல வந்து பதிவாகி இருக்கு. அந்த மாதிரியான இடங்கள்ல இந்த சம்பவங்கள் திரும்ப திரும்ப நடக்காம இருக்கிறதுக்கும் இலங்கையில இந்த மாதிரியான சம்பவங்கள் திரும்ப திரும்ப நடக்கிறதுக்குமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரியான முன்னாள் ஆட்சியாளர்கள் இலங்கையினுடைய வரலாற்றுல தண்டிக்கப்பட்டதே கிடையாது. ஒரு சில உதாரணங்களை இதுக்காக தேடி பார்க்கிற நேரத்துல பார்க்க முடிஞ்சது. அர்ஜென்டினாவினுடைய உபஜனாதிபதியா இருந்த கிறிஸ்டினா 2007 தொடக்கம் 2015 வரைக்கும் இந்த பதவியை வகிச்சிருக்கிறாங்க. ஊழல் மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு 6 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. பிரேசிலினுடைய ஜனாதிபதி லூலா டி சில்வா 2003 தொடக்கம் 2010 வரைக்கும் பதவி காலத்துல நிதி தூய்தாக்கல் ஈடுபட்டார், மணி லாண்டரிங் ஈடுபட்டார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு 2017ஆம் ஆண்டுல அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. குரோஷியாவினுடைய முன்னாள் பிரதமருக்கும் ஊழல் மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையில் 8 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. பிரான்சினுடைய முன்னாள் பிரதமருக்கும் நிக்கோலஸ் சார்கோசி 2021ஆம் ஆண்டு 3 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மற்ற நாடுகளினுடைய வரலாற்று எடுத்து பார்க்கிற நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் ஆட்சியாளர்கள் தண்டிக்கப்பட்டதுக்கான வரலாறுகளை பல இடங்கள்ல பார்க்க முடியுது. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஆட்சியாளர்கள் தண்டிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி எந்த ஒரு இடத்திலையும் பதிவுகள் கிடையாது. இனியாவது சில விசாரணைகள் உரிய முறையில் நடத்தப்படும், குற்றவாளிகள் என்று சொல்லி நிரூபிக்கப்படுமா இருந்தால் தண்டனை கிடைக்கும் என்று சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.